வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் சந்திரன் ஆசான். இப்போ ஒரு பிடிமுறை போட்டிருக்கோம். நிறைய மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கிறதுனால வந்து ஒரு பிடிமுறை போட்டிருக்கோம். அதை வந்து தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டா என்ன பண்ணுவோம், இல்லை முன்னாடி மட்டும்தான் பிடிக்கிறாங்க, அதை ஓப்பன் பண்ண பண்ணும்போது பின்னாடியும் சேர்த்து பிடிச்சிருவாங்க. அப்போ அதை என்ன பண்ணலாம்ங்கிறதுக்காக நம்ம ஒரு இது போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் பிடிச்சிருவாங்க. இப்போ மொதல் பக்கம் பிடிக்கிற ஒன்று, ரெண்டாவது பக்கம் பிடிக்கிற ஒன்று, சரியா? அது எப்படிங்கிறத நம்ம வந்து அதை போடுறோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இதில் வந்து ரொம்ப நுட்பமாக நீங்கள் பார்க்கணும். எந்த பக்கத்தில் கை வைக்கிறாரு, எந்த சைடில் நீங்கள் வந்து அந்த விரல் போகுதுங்கிறத நீங்கள் கண் கண்டுபிடிங்க. சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஓகேவா? சரி, இப்போ பண்ணுவாங்க, கவனிங்க. ஆ சரி, இப்போ முதல்ல வந்து அடிக்க வர்றாரு. அடிங்க, அடிக்க வர ஆ அடிக்கிற நேரம் எட்டி பிடிச்சிட்டாரு. சரியா? எட்டி பிடி பிடிச்சி முறுக்கி பிடிச்சிட்டாரு. முறுக்கி தானே பிடிச்சிருக்கீங்க? முறுக்கி பிடிச்சிருக்காரு. அப்போ அவர் தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணுங்கள். ஆ ஆ அப்போ ரிலீஸ் பண்ண பா முயற்சி பண்ணுறாரு. சரியா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த கையை அவர் அவர் கை பிடிக்கிறார். பிடிங்க, பிடிச்சி தட்டு முயற்சி பண்ணுறாரு, பிரிய முயற்சி பண்ணுறாரு. அப்போ ஆ ஆ அப்போ எங்கேயும் போக முடியாது. சுற்றி கொண்டா சுற்றி கொண்டா எங்கேயும் போக முடியாது. சரியா? அப்போ ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டாங்க. அப்போ இதான் வேலை. சரியா? முறுக்கி பிடிச்சி வச்சுருக்காங்க. கவனிங்க, இதை எப்படி ரிலீஸ் பண்ணார் மட்டும் நீங்கள் கவனிங்க. ஓகேவா? சரி, அடி, அவ்வளோதான். அவர் என்ன பண்ணாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. ஓகேவா? எப்பேற்பட்ட பிடியாக இருந்தாலும் சரி அது முடிஞ்சிடும், விட்டுரும். அது காரணம் வந்து அந்த கையுடைய அளவுகோல். அந்த கை வந்து இல்லையா, கையை இந்த கைக்குள்ளே போடுவார், அந்த கையை இந்த இந்த கைக்குள்ளே போடுவார், போட்டு பிரிப்பார். அதான் வேலை. அதை டைமிங்கில் அடிக்கணும். ஒரு வாட்டி பண்ணுங்க, டைமிங் வெரி ஃபாஸ்ட். முடிஞ்சு. ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். நீங்கள் ஈஸியாக பண்ண மாதிரி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? மேலும் ஒரு காணொலியுடன் அடுத்த சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க நலமுடன்.